ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க ஃபுல் வீடியோ போட்டு. இன்றைக்கி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் போடாமல் இன்றைக்கி ஃபுல் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு விளாக் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்க போகிறேன். இடையில பார்த்தீங்கன்னா சேலமெல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்தோம். குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததில் அந்த பூவெல்லாம் கொண்டு வந்து அப்படியே சாமி படத்துக்கிட்ட வச்சுருந்து போட்டுட்டு இருந்தோம். பூ பழம் அதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடி போன மாதிரி ஆகிடுச்சு. பூஜரமே வந்து கசகசன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதே வந்து ஒரு மிகப்பெரிய வேலையாக இருந்துச்சு. ஃப்ரைடே மார்னிங்கே வந்து அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருந்தேங்க. அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு தீபம் பருத்தி சாம்பிராணி புகை போட்டதுக்கப்புறம் தான் வந்து அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு. பார்க்குறக்கே வந்து பூஜை ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பூவே வந்து நம்ம செடியில் எதுவுமே இல்லை. அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அப்படியே வந்து இட்லிக்கு மாவாட்டிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கேன். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எப்போவுமே பார்த்திங்கன்னா 3 கப், அதாவது 1.5 படிக்கு பக்கம் வந்து அரிசி போடுவோம். இப்போ வெயில் அதிகமாக இருக்குது, சீக்கிரம் மாவு புளிச்சு போகுது அப்படிங்கிறதுனால ஒரு 2 கப் போட்டால் போதும்னு சொல்லிவிட்டு அதையும் வந்து மிக்சிலேயே அரைச்சி வச்சுக்கிறேங்க. மிக்சிலேயே அரைச்சாலும் பார்த்திங்கன்னா இட்லி தோசையெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. வெறும் நார்மல் தோசைக்கு மட்டும் இல்லாமல் கூடவே வந்து கம்பு தோசைக்கும் போட்டு வச்சுட்டேங்க. மிக்சியில் அரைக்கிறதுனால பார்த்திங்கன்னா இட்லி வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறனால அரிசி கூட வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு வந்து அவல் சேர்த்திக்குவேன். அவல் சேர்த்து செய்கிறதுனால பார்த்திங்கன்னா இட்லியும் தோசையும் ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ கம்பு தோசை மாவு, இட்லி மாவு இதெல்லாமே தனியாக அரைச்சி அப்படியே கைப்படாமல் எடுத்து அரைச்சதும் உள்ளே எடுத்து வச்சாச்சுங்க ஃப்ரிட்ஜில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓட்டு போட போகணும். அதனால் வந்து அடுத்தடுத்த வேலைகளை வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இந்த டே போகிற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா துணிகளுக்கு கஞ்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கஞ்சி போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் சட்டைகள், சுடிதார், சாரீ இதெல்லாமே வந்து சேர்ந்துருச்சுங்க. அதனால் கஞ்சி போட்டு வச்சுட்டு நம்ம வந்து ஊருக்கு போகிற பிளான் இருக்குது, அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் மேக்ஸிமம் ஒரு சின்ன சின்ன வேலைகளெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெகுலர் ஒர்க் தான் இருக்கும். அத்தை வந்து அதை சமாளிச்சுக்குவாங்க. கஞ்சி போடுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ஈகிள் பிராண்டு தான் கஞ்சி பவுடர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இதுலேயே 2 டைப் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா குருணை குருணையாக இருக்கும், ஒன்று வந்து பவுட்ரு மாதிரி இருக்குங்க. நம்ம ரெண்டுமே வாங்குவோம். இந்த டைம் வந்து பவுட்ரு மாதிரி இருக்கிறது தான் வந்து நம்ம நல்லா கரைச்சிட்டு ஒரு முக்கால் பாத்திரம் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கஞ்சி பவுடரையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கலக்கி விடணும். உங்களுக்கு குருணை குருணையாக இருக்கிற பவுட்ரு பார்த்திங்க அப்படின்னா தண்ணி மாதிரியாக தான் இருக்கும். பட் கஞ்சி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக பிடிச்சிக்கோங்க. இப்போ கஞ்சி மட்டும் காய்ச்சி நல்லா கலக்கி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு கொதியெல்லாம் வராதுங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு பச்சை தண்ணியை ஊற்றி ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஓட்டு போட்டு வர்றதுக்குள்ளே வந்து கஞ்சி வந்து காஞ்சிரும், அதாவது ஆறிருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம துணிகளுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா கஞ்சி வந்து சூடாக இருக்கும்போது நீங்கள் கையில் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொப்பளமே வந்துடும். அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா போடவும் முடியாது. அதனால் பச்சை தண்ணியை மிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை தான் நான் பார்த்துட்ருக்கேன்.
வெயில் டைம் அப்படிங்கிறதுனால கஞ்சி நிறையா போட்டாலும் வந்து ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா ரொம்பவே வந்து வேர்த்து மடமடன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாகவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி அளவாக தான் நாங்கள் கஞ்சி காய்ச்சிருக்கோம். இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 2 பாத்திரத்தில் தனித்தனியாக நான் வந்து பச்சை தண்ணியை சேர்த்து நான் கலந்து எடுத்து வச்சுட்டேன். வந்ததும் நீ கஞ்சி போட ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து நாங்கள் ஓட்டு போடுறதுக்கு தான் போயிட்டோம். ஜஸ்ட்டு வாக்கபிள் தான். ஹஸ்பண்ட் வந்து முதல்லயே வந்து ஒரு 7 மணி அப்படிங்கும்போது 6:30க்கே வந்து கிளம்பி போயிட்டார். அவர் 7 மணிங்கும்போது ஓட் போட்டாச்சுங்க. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 8:30க்கு பக்கம் ஆகிடுச்சு. அப்போவே வந்து கூட்டம் வந்து அதிகமாக இல்லை. அப்போ தான் வந்து ஒவ்வொருத்தங்களாக வர ஆரம்பிச்சுட்டே இருந்தாங்க. போனதும் ஓட் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தேசிய கடமையை ஆற்றியாச்சுங்க. எப்போவுமே நம்ம கஞ்சி போடுற இடத்துல பார்த்திங்கன்னா வெயில் வெளியில் அதிகமாக இருந்துச்சுங்க. ஸோ உள்ளேயே கஞ்சி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாஷிங் மிஷின்லேருந்து தண்ணியெல்லாம் வெளியில் போகும். அந்த இடத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். அங்கே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கஞ்சி போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கஞ்சி போடுற இடத்த தண்ணி ஊற்றி ஈரம் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வழுக்கி விட்டுருங்க. ஈரம் பண்ணிட்டு தான் வந்து அந்த கஞ்சி தண்ணியை வடிச்சிக்கலாம். ஏன்னா குருணை குருணையாக கட்டி கட்டியாலாம் இருக்குங்க. அதனால் வந்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம லைட்டாக தான் போடுறோம் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நான் பிடிச்சிட்டேங்க. எப்போவுமே போடுற நம்ம கஞ்சி போடுற ட்ரெஸ்ஸுலெல்லாம் பார்த்தோம்னா உள் பக்கமாக தான் திருப்பி நம்ம போடணும், கஞ்சி போடணும். அதாவது கிடை திருப்பி தான் வந்து நம்ம கஞ்சி போடணுங்க. அதனால் ஷர்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மடித்து வச்சுருப்போம், அதை அப்படியே வந்து திருப்பி தான் வந்து போடணும். அதே மாதிரி சுடிதார் டாப்ஸ் ஆகட்டும், சாரீ ஆகட்டும், எல்லாமே வந்து உள் பக்கமாக போட்டு சாரீ நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் சுடிதார் டாப்ஸு, பேண்ட்டு அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம உள் பக்கமாக திருப்பி தான் வந்து காய போடும்போதே வந்து உள் பக்கமாக தான் திருப்பி நம்ம காய போடணுங்க. இந்த கஞ்சி போடுறதை பற்றி ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுறேன், அதுலேயும் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஒரு டைம் வந்து ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்து கஞ்சி போட்டு போட்டு பழகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கஞ்சி போடலினாவே ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு பிடிக்காதுங்க. அந்த மாதிரி தான் வந்து என்னோடய குழந்தையாக்காகட்டும் இல்லை ஹஸ்பண்ட்காகட்டும் வந்து ட்ரெஸ்ஸுக்கு வந்து கஞ்சி போட்டிருந்தா தான் பிடிக்கும். அந்த வள வளன்னு இருந்தால் அவங்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காதுங்க. அதனால் ரெகுலராக வந்து கஞ்சி போட்டுக்குவோம். ஒரு டைம் கஞ்சி போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 2 டைம் வந்து அந்த சுடிதார் பேண்ட்டு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஷர்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு டைம் தான் யூஸ் பண்ண முடியுங்க. மறுபடியும் வந்து ரெண்டாவது டைம் போடுறப்ப நம்ம கஞ்சி போட்டு தான் போடணும். கஞ்சி போட்டுகிட்டே வந்து வெளியில் நல்லா காய போட்டாச்சுங்க. நான் அத்தை போட்டு கொடுத்துட்டே இருந்தேன். அத்தை பார்த்திங்கன்னா வெளியில் காய போட்டுகிட்டே இருந்தாங்க. சேரீயெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கேப் விட்டு இந்த மாதிரி 3 கம்பியில் 4 கம்பியில் சேர்த்து தான் போடணும். நம்ம இழுத்து போடுறத விட இந்த மாதிரி தொங்கவிட்டு போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கஞ்சி போடுறதுக்கு அந்த அயன் பண்ணுறப்போ வந்து ஈஸியாக இருக்கும். ஷர்ட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பேக்கெட் எந்த சைடு இருக்கோ அந்த சைடு வந்து நம்ம காய போடணுங்க. அப்போ தான் வந்து வெயிலில் நல்லா காஞ்சிக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் போட்டிங்க அப்படின்னா அடிக்கடி திருப்பி போடுற வேலை இருக்காது. சாரீ, வேஷ்டி இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் காஞ்சிருங்க. ரொம்ப நேரம் வெயிலையும் விடக்கூடாது, உங்களுக்கு ஃபேடான மாதிரி ஆயிரும். ஷர்ட் வந்து உங்களுக்கு காயறதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 9 மணிக்கு போட்டிங்கன்னா 1 மணி வரைக்கும் காஞ்சிரும்.
அதே மாதிரி பேண்ட்டு, ஷாலு இதெல்லாம் டாப்ஸு எல்லாமே வந்து இந்த மாதிரி நல்லா தொங்கவிட்டு போட்டுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சிருங்க. எங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய வேலையே முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. நீ அடுத்தது வந்து ஒரு 2 months ஆயிருங்க கஞ்சி போடுறதுக்கு. துணிகள்லாம் கொஞ்சம் சேர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் கஞ்சி போடுவோம். கஞ்சியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கெல்லாம் கொண்டு போயிட்டு வந்ததில் பழம் பார்த்திங்கன்னா மீதமாக இருந்துச்சுங்க. ஒரு 6-7 பழம் இருந்துச்சு. அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து அதை பழப்பணியாரமாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த பழப்பணியாரம் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பிரஜைக்கெல்லாம் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம எவ்வளோ தான் செஞ்சு வச்சாலும் உடனே வந்து காலி ஆயிரும். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து வெள்ளை ரவை எடுத்துக்கலாம். அதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுக்கலாங்க. அந்த ரவை ஊறுறதுக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாழைப்பழத்தை, அந்த கனிஞ்ச வாழைப்பழம் இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை வந்து நம்ம தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. வாழைப்பழமெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கனிஞ்சிருச்சு, அதையே வேஸ்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. உடனே வந்து ஒரு 10 மினிட்ஸில் வந்து சூப்பராக வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ வாழைப்பழத்தையெல்லாம் வந்து உரித்து போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. உங்களுக்கு மசிச்சதுக்கப்புறம் நம்ம மைதா மாவுலேயும் செய்யலாம், கோதுமை மாவுலையும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவில் தாங்க செய்கிறேன். நல்லா மசிச்சதுக்கப்புறம் அது கூட வந்து மைதா மாவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 6 பழம் 7 பழம் அப்படிங்கிறபோது நான் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் வந்து ரவை நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு 2.5 டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம மைதா மாவு சேர்த்திக்கலாங்க. இப்போ பழத்தை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது அதில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்திக்கிறேன். ஃபஸ்ட்டு 2 டம்ளர் சேர்த்திட்டேன். உங்களுக்கு கையில் தொட்டு பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டுங்க. அந்த மாதிரி ஒட்டக்கூடாது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் வந்து நீங்கள் ஒரு அரை டம்ளர் வந்து மைதா மாவை ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவில் செஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற வெள்ளை ரவையும் அது கூட சேர்த்திக்கலாம். இந்த ரெசிபிக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து பிசைய வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா வெள்ளை ரவையில், மாவில், பழத்தில் எல்லாத்துலேயுமே தண்ணி விடும். அதனால் வந்து நீங்கள் தண்ணியே சேர்த்த வேண்டியது இருக்காது. இப்போ இதெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நேரம் விட்டுக்கலாங்க. ஏன்னா நீங்கள் சர்க்கரை போட்டிங்க அப்படின்னா அதுலேயும் வந்து தண்ணி உங்களுக்கு வந்து உருகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் வந்து எனக்கு கையில் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால் மறுபடியும் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பார்த்திங்கன்னா மைதா மாவை ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம அது கூட சுகர் சேர்த்திக்கலாங்க. சுகர் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 1.5 டம்ளர் 2 டம்ளர் அளவு 2 டம்ளர் வந்து நான் சுகர் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வந்து இனிப்பு எந்த மாதிரி இருக்கும், ஏன்னா பழம் வந்து இனிப்பாக தான் இருக்கும். அதனால் உங்கள் பழத்தோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சுகர் சேர்த்திக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வந்து சோடா உப்பு சேர்த்துறனாலும் சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம மைதா மாவு சேர்த்திக்கிறனால சோடா உப்பு தேவைப்படாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு சிமிட்டால் வந்து சோடா உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கையிலேயே போடுறனாலும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு கரண்டி வச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க.
அவ்வளோதான். இதை நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த பழப்பணியாரம் வந்து உடனே சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிட்றது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா அப்படின்னா என் கொழுந்தியாக தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அடிக்கடி வந்து அவங்க சின்ன வயசில் வந்து இதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாமா. அதனால் இந்த டைம் வரும்போது அவங்க செஞ்சுருந்தாங்க. அதை பார்த்து நான் அப்படியே காப்பி பண்ணிட்டேங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நீங்கள் போடுறப்ப வந்து ஒவ்வொன்றா தான் போடணும். ஒன்று நல்லா பொல்லி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இன்னொன்று போடணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஒட்டிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து பல பணியாரம் போட்டாச்சு. ஒரு பக்கம் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிட்ருக்குங்க. ஏன்னா வந்து நாளைக்கு நாங்கள் ஊருக்கு போகிறோம். அதனால் வந்து அத்தைக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கிற வேலைகளெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரு 10 டேஸ் வந்து ஃப்ரீயாக ஜாலியாக இருந்துட்டு வரலாங்க. அதனால் வந்து ஓரளவு எல்லா வேலையிலுமே முடிச்சாச்சு. சாட்டர்டே மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா டின்னரெல்லாம் சரி பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டுருக்கேங்க. ஊருக்கு போகிறதுனால அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ஆல்ரெடி பேக்கெல்லாம் வந்து நான் மாமா வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நான் அளவாக தான் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறேங்க. சார்ஜரு, பிரஜைக்கு பார்த்திங்க அப்படின்னா மெடிசன் எல்லாம் தேவைப்படும். அவனுக்கு திடீர்னு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், காது வலி வரும், அதனால் விழுந்து புண்ணாகும். ஸோ அப்போ வந்து உடனே வந்து கடையில் போய் வாங்கிட்டு இருக்க முடியாது. அப்படிங்கிறனால எப்போவுமே வந்து பிரஜை கூட்டிகிட்டு நான் போகிறேன் அப்படின்னா ஒரு செட்டு ட்ரெஸ்ஸும் அவனோட மெடிசன்ஸும் கூடவே இருக்குங்க. நம்ம செடியில் கொஞ்சம் மல்லிப்பூவெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு ஒரு 2 மணி போல் தான் வந்து நான் வீட்டிலேருந்தே கிளம்புனேங்க. வெயில் தான் இங்கே பயங்கரமான வெயிலாக இருந்துச்சு. அந்த வெயிலே கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சுங்க. அத்தை வந்து சீக்கிரமாக போயிட்டு வாங்க, நீங்களாம் இல்லைன்னா பிரஜை இல்லை அப்படின்னாவே முக்கியமாக போர் அடிக்கும், சண்டை கட்டுறக்காவது ஒரு ஆள் வேணும், அதனால் சீக்கிரமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பிரஜை கூப்பிட்டுருந்தாங்க. ஏன்னா பிரஜை பார்த்திங்கன்னா 2 பேரும் ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. 2 பேரும் உட்காந்து ஜாலியாக படம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா பிரஜைக்கு லீவ் அப்படிங்கிறனால இந்த டைமில் தான் வந்து பிரஜை கூட இருக்க முடியும். அத்தை வந்து இவ்வளோ நாள் வந்து ஒரு 2 மந்த்ஸாக பார்த்திங்கன்னா குழந்தையா வீட்டில் இருந்துட்டு வந்தாங்க. அதனால் பிரஜை கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. பட் நான் அதுக்குள்ளே சரி ஊருக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் பார்த்திங்க அப்படின்னா இந்த டைம் பஸ்ஸில் தாங்க போகிறோம். பஸ்லேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் தான் கிளம்பியிருக்கோம்.
நாங்கள் கிளம்புறது மதிய வேலை அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா பஸ்ஸில் சுத்தமாக கூட்டமே இல்லைங்க. சாட்டர்டே ஈவினிங் அப்படிங்கும்போது பஸ்ஸில் கூட்டமாக இருக்கும். அதனால தான் வந்து நாங்கள் மதியமாக கிளம்புனோம். கூட்டமே இல்லாமல் ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. இங்கே கோட்டூரில் பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்புறப்போ பயங்கரமான வெயிலுங்க. வேர்த்து விறுவிறுத்து தான் போனோம். ஆனால் பொள்ளாச்சி போனோடனே அப்படியே கிளைமேட் மாறிடுச்சு. அங்கே சுத்தமாக வந்து வெயிலே இல்லைங்க. மோடம் போட்டுட்டு கிளைமேட் வந்து மழை வர மாதிரியே தான் இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ஹாப்பி தான். ஏன்னா பஸ்ஸில் போகும்போது வேர்த்து விறுவிறுத்து போகணுமே, நடந்து வர போகணுமே அப்படின்னு நினச்சிட்டே தான் போனோம். பார்த்தா வந்து வெயில் இல்லாத செம ஹாப்பி. கிளைமேட்டும் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸாக பார்த்திங்கன்னா அந்த வெயிலோட இதுலேயே இருந்துட்டு இப்போ இந்த கிளைமேட் டல்லானோடனே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே வந்து கிராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா, ஆனால் பொள்ளாச்சியில் வந்து இது ஒரு பெரிய பெனிஃபிட்டுங்க. புது பஸ் ஸ்டாண்டு பழைய பஸ் ஸ்டாண்டு ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு கிராஸ் பண்ணால், ரோடு கிராஸ் பண்ணால் போதும். அதனால் கிராஸ் பண்ணி போனோடனே பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு கிணத்துக்கடவுக்கு போகிறக்கு பஸ் இருந்துச்சு, ஏறியாச்சுங்க.
பஸ் வந்து இங்கே பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா அதிகமாக பஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஈஸியாக வந்து மப்சல்லையே கிளம்பியாச்சு. கிணத்துக்கடவு போனோன்னு பிரஜை வந்து செயின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டாங்க. அவங்க ஸ்கூல்லலாம் வந்து செயின் போடுறதுக்கெல்லாம் அலௌடு கிடையாது. அதனால் செயின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் வந்ததும் வந்து அவனுக்கு செயின் வாங்கி கொடுத்துட்டு, செயினை பார்த்ததும் எனக்கு மோதிரம் வேணும் அப்படின்ட்டான். அதனால் வந்து அவனுக்கு குட்டியாக வந்து மோதிரம் வாங்கி கொடுத்தாச்சுங்க. அவனுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கி கொடுத்தாச்சு. இன்னும் ஸ்கூல் ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். அப்படியே வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து 10 ரூபாய்க்கு பாதாம் பாலுங்க, செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதையும் 2 பேரும் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே பொடி நடையே அப்படியே மாமா வீட்டுக்கு வந்தாச்சுங்க. மாமா வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தோட்டத்தில் வந்து ஹைப்ரிட் பப்பாளிக்காய் போட்டிருக்காங்க. பப்பாளி பழம் பார்த்திங்கன்னா செடி வந்து சும்மா ஒரு 4 அடி தான் இருக்கும். அதுலேயே பார்த்திங்கன்னா கீழேருந்து வந்து காய்கள் பெருசு பெருசாக காய்ச்சிருக்குதுங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வரும்போது மாமா பொண்ணுங்கள்லாம் வந்து காலையிலேருந்து நாங்கள் எப்போ வருவோன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு பார்த்தோன்னே ஷாக். ஏன்னா வரேன்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லவே இல்லை. அவங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நீ அவ்வளோதாங்க, ஒரு 10 நாளைக்கு பார்த்திங்கன்னா இவங்க 3 பேர்த்தையும் கையிலேயே பிடிக்க முடியாது. செம்ம என்ஜாய்மெண்ட். அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஈவினிங் போல் பார்த்திங்க அப்படின்னா மாமா வந்து ஒரு அவங்க கார்டனில் வந்து கொஞ்சம் வாழைக்கண்ணெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிரஜை பிருந்தா பார்த்திங்கன்னா தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தான். பிரஜையும் கூட வந்து தண்ணி சமந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தான். நான் வந்து அதை வாங்கி ஊற்றிட்டு இருந்தேங்க. அன்றைக்கி டே வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு. வரும்போது பார்த்திங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் எதுவுமே வாங்கிட்டு வரல. சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் எதுவுமே வாங்கிட்டு வரலங்க. இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் கடை இருக்குங்க. அங்கே வந்து நிறையா வச்சுருப்பாங்க. நம்மளோட 90s kids, 80s kids, 2K kids எல்லா சாக்லேட்டு எல்லாமே இருக்குங்க. அங்கே வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எங்கள் கிணத்துக்கடவில் தமிழ் ஸ்நாக்ஸ் அப்படின்னாவே தெரியுங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஒரு பீஸ் 2 பீஸ் கிடைக்காது, பாட்டிலில் தான் கிடைக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாங்கிட்டே இருக்கோம். ஏன்னா வந்து அப்பப்போ வாங்கிக்கலாம், ஒரு 2 டேஸ்க்கு வர மாதிரி வாங்கிட்டு மறுபடியும் வேணுன்னா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பிடிச்ச பிடிச்ச ஐட்டமாக வந்து எடுத்தாச்சுங்க. இந்த பொரி உருண்டையெல்லாம் பார்த்தா கலர் கலராக இருக்கிறத பார்த்தாவே வந்து அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இதெல்லாம் 90s கிட்ஸுக்கே ரொம்பவே பிடிச்ச ஃபேவரட்டான ஐட்டம்ஸ் தான். அதெல்லாம் வாங்கிட்டு சூப்பராக வந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி டே வந்து சூப்பராக போச்சு. இன்றைக்கி பார்த்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.